சபா ஆகிய நாடக கம்பெனிகளுக்கு நாடக நாடக பாடல்கள் எழுதி கொடுத்தவராகவும் மதுரகவி பாஸ்கரதாசை காண முடிகிறது. ஒரு நாடக பிரதி என்பது தற்போது வெவ்வேறு வடிவங்களில் அந்த நாடக இயக்குநருடைய பார்வைக்கும் நாடக ஆசிரியருடைய பார்வைக்கும் தகுந்த மாதிரி ஒரு பிரதி இயக்க நிலைத்தலா மாறுகிற போது வெவ்வேறு பரிமாணங்களை கொண்டு எழுதினவன் பிரதிய இயக்கத்தில் இல்லாம போகிற ஒரு சூழல்ல அந்த காலத்துல பாடல்கள் தான் பிரதி அப்படிங்கிற அடிப்படையில நாடக பாடல்களை நாடக பிரதியாக உருவாக்கி கொடுத்தவராக பாஸ்கரதாசை நம்மால் அடையாளம் காண முடிகிறது. நடிப்பு பயிற்சியாளர். நடிப்பு என்பது பயிற்சியின் வெளிப்பட்டது. நடிப்பு பயிற்சி என்பது இன்று ஒரு தனிப்புலமாக உருவாகியுள்ளது. நடிப்பு பயிற்சி குறித்த தெளிவான சிந்தனைகள் வரையறைக்கு உட்படுத்தப்படாத அக்காலத்தில் நடிகர்களுக்கு முறையான நடிப்பு பயிற்சி அளித்தவராக மதுரகவி பாஸ்கரதாசை காண முடிகிறது. பல்வேறு சூழல்களில் நடிப்புக்கான இலக்கணம், நடிகரின் தேக அமைப்பு, பழுதில்லா ஜீரணத்தன்மை, வசீகர குரல், சரித்திர ஞானம், நல்ல படிப்பு முதலியன குறித்து நடிகர்களுக்கு விளக்க உரையாற்றிய மதுரகவி பாஸ்கரதாஸ் நடிகர்களுக்கு சுவாச பயிற்சியும் மனக்குவிப்பு பயிற்சியும் அளித்துள்ளார். அத்துடன் உடுப்பு பற்றிய ஞானம், நடுங்காத தேகம், ஞாபக சக்தி, குரல் வளமை குறித்தும் பயிற்சி அளித்துள்ளமையை அவரது நாட்குறிப்பின் வழி அறிய முடிகிறது. இங்கே பாஸ்கரதாஸ் காலத்து நாடக பண்பாடு முழுமையான வழியில் இல்லாது சரித்திர குறிப்புகளாக மட்டுமே இன்று நமக்கு கிடைத்துள்ளது. அந்நாடக முறையின் வடிவங்கள் எப்படி இருந்தன? நாடக பிரதி, பாடல், நடிப்பிலக்கணம், ஒப்பனை, குரல், உடல் இலக்கியம் போன்றவற்றை எப்படி பயிற்சி எடுத்தனர்? பாடத்தின் சரித்திர குறிப்புகள் வழி ஒரு கால வடிவத்தின் பன்மொழி பரிமாணங்களை அடுத்த கட்டத்திற்கோ அடுத்த தலைமுறைக்கோ நாம் எடுத்துச் செல்ல முடியாது என்னும் குறிப்பை நோக்கலாம். என்ன சிக்கல்னா, அந்த பெண்ணுக்கு நடனம் சொல்லிக் கொடுத்தேன், அந்த அவங்களுக்கு வந்து பாடல் சொல்லிக் கொடுத்தேன், அவங்களுக்கு வந்து நடிப்பு பயிற்சி சொல்லிக் கொடுத்தேன், நடிப்புனா என்னன்னு உங்களுக்கு வந்து பாடம் நடத்தினேன். இப்படி அன்றன்றைய நாட்களுடைய நிகழ்வுகளை பதிவு செய்துட்டு போறாரே தவிர எந்த இடத்துலையும் நான் இப்படி நாடக பயிற்சி கொடுத்தங்கிற அந்த முறைமையை பாஸ்கரதாஸ் பதிவு செய்யவே இல்லை. பம்பை சம்பந்தம் நடிப்பு கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி என்கிற நூலை எழுதியிருக்காங்க, அது மாதிரி கூட எதுவுமே செய்யலை. ஆனா பம்மல் சம்பந்தம் முதலியார் சொல்லுகிற நடிப்பு கலை தேர்ச்சி பெறுவது எப்படி என்பது இன்றைய காலத்திற்கு பொருந்தாமல் போயிருக்கிறது. ஆனால் பாஸ்கரதாசன் இந்த முறைமை அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் பொருந்தியதாக இருந்திருக்குமோ என்கிற ஒரு இது இருக்கிறது. அதை அவர் சொல்லாம போனதுனால தமிழ்நாடு உலகத்திற்கு நடிப்பு கலைக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான செய்தி.
பாடல் நடன பயிற்சியாளர். நவீன நாடக பயிற்சி பட்டறைகளில் நடிப்பு பயிற்சி ஊடாக கற்றுத்தரப்படும் பயிற்சி முறைகளில் பாடல் பயிற்சியும் நடன பயிற்சியும் இடம்பெறும். மது மதுரகவி பாஸ்கரதாசின் நாட்குறிப்பை நோக்கி லோகம்மாளுக்கு பாடல் சொல்லிக் கொடுத்தேன். சில பாடல பெண்களுக்கு புதிதாக பாடல்கள் சொல்லிக் கொடுத்தேன். புதிய நாடக பையன்களுக்கு ரயில் வண்டி வர்ணம் மட்டும் சொல்லிக் கொடுத்தேன். அரங்கலட்சுமிக்கு ஸ்ரீபாட்டுக்கு வெளியூர் நாடக பாடம் ஆரம்பம் செய்தேன் என்றவாறு பதிவுகள் செய்த செய்யப்பட்டுள்ளனவே தவிர எப்படி பாடல் பயிற்சி அளித்தார் என்ற குறிப்பு எதுவும் அந்த நாட்குறிப்பு எங்கும் இல்லை. லோகநாயகி புதிய பாடல்களை சொல்லிக் கொடுத்து அப்பாடல்களுக்கான அபிநயமும் சொல்லிக் கொடுத்தேன். இவர் நிறைய இடத்துல சொல்றார். என்னும் குறிப்பின் வழி மதுரகவி பாஸ்கரதாஸ் நடன ஆசிரியராகவும் விளங்கி இருக்கிறார் என்பது அறிய முடிகிறது. நாடக அமைப்பாளர். ஸ்பெஷல் நாடகங்களில் நாடக அமைப்பாளர் என்பவர் ஏஜென்ட் என்று சில இடத்துல புரோக்கர்னு நாடக புரோக்கர்னு சொல்லுவாங்க, சில இடத்துல நாடக ஏஜென்ட்னு சொல்லுவாங்க, சில இடத்துல நாடகம். இப்பவும் அது வழக்கில் இருக்கிற சில கலைச்சொற்கள். கிராமத்துலனாக்கா புரோக்கர் தான், டவுனுக்கு வந்துட்டா ஏஜென்ட், கொஞ்சம் இதான ஆட்கள்னா அமைப்பாளர் அழைக்கப்படுகிறார்கள். நாடக அமைப்பாளரின் பணி என்பது நாடகம் நிகழ்த்துவோருக்கும் நடத்துவோருக்கும் இடையில் பாலமாக செயல்படுவதாகும். நாடகம் நிகழ்த்துவோரிடம் நிகழ்த்துவதற்குரிய தொகை, நிகழ்த்தும் நடிகர்கள் யார் யார் என்பது குறித்து பேசி முடிவு செய்து, நிகழ்த்தலுக்கான தொகையை பேசி முடிவு செய்து முன்தொகை பெற்று நிகழ்த்தலுக்கு பொறுப்பேற்று நிகழ்த்திய பிறகு முழு தொகையை வாங்கி நடிகர்களுக்கு பிரித்து கொடுப்பதுடன் நிகழ்த்தலிலும் நிகழ்த்தும் கலைஞர்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இன்றி பார்த்துக் கொள்வதும் நாடக அமைப்பாளர்களின் கடமையாகும். இந்த பணியை மதுரகவி பாஸ்கரதாஸ் சிறப்பாக செய்துள்ளமையை அறிய முடிகிறது. ராமானுஜ நாயுடுவிற்காக சில்லற ஆக்டர்களை பேசிவிட்டேன், நிலக்கோட்டை ஆடிட்டருக்கு பேசிவிட்டேன், மிருதங்க ராமலிங்கத்திற்கு பெனால்டி கிளப்பில் வாணிபுர வணிக நாடக சம்பளங்களை வாங்கி கொடுத்தேன். குடியாத்தம் செட்டியாருக்காக ராஜபாட்டு பாலசாமி, ஸ்ரீபாட்டு தனலட்சுமி, கிருஷ்ண பக்தர், பபூன் சண்முகம், பாலப்பாட்டு கமலா ஆகியவர்களை பேசி முடித்தேன். ஜார்ஜ் சபை சகுந்தலை நாடகத்திற்காக சாஸ்திரிகளுடன் சி நாயக்கர் வீட்டிற்கு போய் பேசி வந்தேன். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் என்னென்ன நாடகத்தை பேசி விட்டாரு, யார் யாரை பேசி விட்டாரு, எவ்வளவு சம்பளம் பேசி கொடுத்தாரு, அட்வான்ஸ், இதை பூரா பதிவு செஞ்சிருக்காரு. அவருடைய டைரி குறிப்பு எங்குமே இந்த செய்தி இருக்கு. அவர் நாடக விளம்பர வடிவமைப்பாளர். தயாரிப்புகளை நுகர்வோர் மத்தியில் கொண்டு செல்வதில் விளம்பரங்களின் பங்கு குறிப்பிடத்தக்கதாகும். நாடகம் என்கிற நிகழ்த்துக்களை வடிவத்தை நுகர்வோர் என்கிற பார்வையாளர் மத்தியில் கொண்டு செல்வதில் விளம்பரங்களின் பங்கு குறிப்பிடத்தக்கதாக அமைகிறது.
அந்த வகையில் நாடக விளம்பரங்களை வடிவமைப்பதில் வல்லவராக மதுரகவி பாஸ்கரதாஸ் விளங்குள்ளமையை அவரது நாட்குறிப்பின் வழி அறிய முடிகிறது. முத்து விஜயகான சபாவிற்கு ஞானந்த சிதம்பரம் நோட்டீஸ் எழுதி கொடுத்தேன். முத்து விஜயகான சபாவிற்கு கோவை நோட்டீஸ் எழுதி கொடுத்தேன். திருச்சி சபாவிற்காக இந்த ஆர் எம் எஸ் வேல் நாராயணசாமி வசம் சபா நாடக நோட்டீஸ் எழுதி கொடுத்தேன். அள்ளி நாடகத்திற்கு விளம்பரங்கள் எழுதி கொடுத்தேன். மேற்புற நாடகத்திற்கு வால் நோட்டீஸ்கள் எழுதி கொடுத்தேன். புதிய நகர் பாஸ் கம்பெனி பானாசுர உஷா பரண நாடகத்திற்கு நோட்டீஸ் எழுதி கொடுத்தேன். இந்த மாதிரி குறிப்புகளால் நிகழ்வு குறிப்புகளை அவருடைய நாட்குறிப்பிலிருந்து அறிய முடிகிறது. இதை இல்லாம அவருடைய நாட்குறிப்பு குறிப்புகளை இன்னும் கொஞ்சம் ஆழமா உள்ள போனாக்க Tamil நாடகத்தினுடைய ஒத்திகை மரபு, நாடக கலைஞர்களுக்கு இடையிலான அந்த உறவு முறை, அன்றைய சமூகத்தில் நாடக கலைஞர்களுக்கு இருந்த முக்கியத்துவம், இலக்கியங்கள், சிற்பங்கள், ஓவியங்கள், நாட்டுப்புற கலைகள் மீதான அன்றைய நாடக கலைஞர்களுடைய ஈடுபாடு மற்றும் ஆற்றல், திரைச்சீலை, சிற்பம் மற்றும் ஒப்பனை கலைஞர்களின் ஆற்றல் மற்றும் செயல்பாடுகள், அவர் காலத்திய நாடகக்கலைக்குள் எந்த வகையான மக்கள் வந்தனர், நடிகர்களது பண்பு பண்பாட்டு பங்களிப்பு எப்படி இருந்தது, மதுரகவி பாஸ்கரதாஸ் எவற்றிலிருந்து, எந்த மனிதரிடமிருந்து, எந்த அனுபவத்திலிருந்து தன் படைப்புகளை உருவாக்கினார், அவருடைய அரங்கவியல் கோட்பாடு எப்படி இருந்தது, கலைஞர்களது அரசியல் நிலைப்பாடு எப்படி இருந்தது என்பன போன்றவற்றை இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனால் அறிவதற்கான வாய்ப்புகள் அந்த நாட்டிற்குள் இருக்கின்றன என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டுரையாளர் பேராசிரியர் கோவிசாமி அவர்களுக்கு நன்றி. ஏன்னா இது தொடர்பாக நாங்கள் வந்து இந்த மதுரகவி பாஸ்கரதாஸ் நாட்குறிப்பு தொடர்பாக நான் மதுரை புத்தக காட்சியில் இந்த நூலை அறிமுகம் செய்தேன். அப்பொழுது அதை பற்றி விரிவாக படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது எனக்கு. எனவே அதில் இவர் சொன்ன குறிப்புகள் இன்னும் ஆழமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி பல்வேறு நாடக, அதாவது சாமானிய மக்களுடைய, சாமானிய நடிகருடைய பல பெயர்கள் அங்கே வருகின்றது. பிறகு புகழ்பெற்ற பெயர்கள் வருகின்றது. எம் எஸ் சுப்புலட்சுமி பெயர் வருகிறது, நமது எஸ் எஸ் விஸ்வநாத் பெயர் வருகிறது. எனவே புகழ்பெற்ற பல நடிகர்களோடு அவர் புகழ்பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் வெளியே வராதற்கு காரணத்தை நோக்குகின்ற பொழுது அவருடைய நாடக குறிப்புகள், அவருடைய திரைக்கதை வச அதாவது அந்த வசன குறிப்புகள் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கலாம். ஒருவேளை முருகவேலர்களை மீண்டும் தேடினால் அது கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம். ரெண்டு கிடைச்சிருக்கிறது சொல்ல. எனவே அவருடைய நுட்பத்தை, நாடக நுணுக்கங்களை தொழிலாளருடைய அறிவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இருப்பினும் இலக்கியம் தொடர்பாக அதிலே பல செய்திகளை அவர் ஊருக்கு கோபுதூர் என்ற ஒரு ஊர் இருக்கு, அங்கே செல்கின்ற பொழுது அந்த இலக்கியம் தொடர்பாக அந்த ஊரிலே பல செய்திகளை அவரை